NLC ஒப்பந்த தொழிலாளர்கள் பிரச்சினைக்கு தீர்வு காண உயர்மட்ட குழுவை அமைக்கும்படி மத்திய அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பணி நிரந்தரம் உள்ளிட்ட 16 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி NLC ஒப்பந்த தொழிலாளர்கள் சங்கத்தின் சார்பில் வேலைநிறுத்த போராட்டத்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. இதற்கு தடை விதிக்க கோரி NLC நிறுவனத்தின் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த விவகாரம் தொடர்பாக மத்திய தொழிற் தீர்ப்பாயத்தில் நிலுவையில் உள்ள வழக்கை விரைந்து விசாரித்து முடிக்க உத்தரவிட்ட நீதிபதி, நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள NLC நிர்வாகம் மற்றும் ஒப்பந்த தொழிலாளர்கள் இடையேயான பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் 6 மாதங்களில் உயர்மட்ட குழு ஒன்றை அமைக்க மத்திய அரசுக்கு உத்தரவிட்டுள்ளார். அந்த குழுவில் மத்திய தொழிலாளர் நலத்துறை மற்றும் நிலக்கரி அமைச்சகத்தை சேர்ந்த அதிகாரிகள், கடலூர் ஆட்சியர், தொழிற்சங்க பிரதிநிதிகளிடம் பெற வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். அனைத்து பிரச்சினைகளுக்கும் தீர்வு காண உத்தரவிட்டு NLC நிர்வாகம் தாக்கல் செய்திருந்த வழக்கை முடித்து வைத்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.